வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால, அவன் திருப்பி ரைட் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ அந்த நேரத்துல இவங்களுக்கு எல்லோ மித்ரில் மைன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்குது அப்படின்றது தெரிய வரும். சோ இது இவங்க இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்கும். இப்போ அதுக்கு போறதுக்கு ஏற்கனவே ஒரு ஃபோர்ஸ் அமைச்சு வச்சிருப்பாங்க, அதை செக் பண்ணி பாக்குறதுக்காக. ஆனா அங்க போகக்கூடிய அந்த ஃபோர்ஸ் ஒரு மான்ஸ்டரால தோக்கடிக்கப்பட்டு திருப்பி வந்துருவாங்க. இப்போ அந்த எல்லோ மித்ரில் மைனை கன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னா அதுக்கு கிரிட் தான் போய் ஆகணும் அப்படின்றது தெரிஞ்சதுனால நம்ம கிரிட் அந்த இடத்துக்கு கிளம்பி போவான். அவனோட கில்டு மெம்பர்ஸையும் கூட்டிட்டு போவான். திருப்பி அந்த இடத்துக்கு போயிடுவாங்க, அந்த மிஸ்டீரியஸ் ஃபாரஸ்ட்டுக்கு. அந்த இடத்துல தான் இந்த மான்ஸ்டர் இருக்கு. இந்த மான்ஸ்டர் ஒரு டோப்பல் கேங்கர். இந்த டோப்பல் கேங்கர்ன்றது என்ன அப்படின்னா, ஒரு டார்கெட் அப்படியே பார்த்து அவங்களோட அப்பியரன்ஸ் ஸ்கில்லையும் அது மொத்தமா இமிடேட் பண்ணும். அந்த மாதிரி காப்பி பண்ணக்கூடிய ஒண்ணுதான் இந்த டோப்பல் கேங்கர். ஆனா அது காப்பி பண்ணது சாதாரண ஆளு கிடையாது, பாக்மாவை. அங்க இருக்கிறதே பாக்மா தான். இதை பார்க்கும்போது தான் நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது. இப்போ நம்ம கிரிட்டுக்கு உண்மையான பாக்மாவை திருப்பி நேர்ல பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி அப்படியே இதயம்லாம் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு துடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நர்வஸ்னஸ், ஒரு எஜிடேஷன், ஒரு உண்மையான ஆளை பாக்குறதுக்கான அந்த ஒரு ஓவர்வெல்மிங்கான ஃபீலிங். ஏன்னா இந்த பாக்மாவோட சக்சஸர் தான் நம்ம கிரிட். சோ தன்னோட ப்ரெடிசஸரை அப்படியே பாக்குறதுக்கு நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கும். ஒரு மாதிரி வியப்பா சந்தோஷமா எல்லாம் கலந்த கலவையா இருக்கும் ஒரு ஃபீலிங். ஆக்சுவலா இது ஒரு டோப்பல் கேங்கர் தான். ஆனாலும் அது பெர்ஃபெக்ட்டா அந்த அப்பியரன்ஸை காப்பி பண்ணி இருக்கிற காரணத்தினால நம்ம கிரிட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் வருது. இது ஒரு இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லலாம். ஏன்னா என்ன இருந்தாலும் அவங்க ஒரு பாக்மாவோட சக்சஸர் தானே. ஆக்சுவலா இவனோட கில்டு மெம்பர்ஸ் எல்லாரும் ஒரு பெரிய ஆள் கிட்ட தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம கிரிட் அது பாக்மாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கவே இல்லை. ஏன்னா ஹிஸ்டரி படி பார்த்தா கூட பாக்மா 100 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒருத்தர். சோ 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒருத்தரை காப்பி பண்ணிருக்க அப்படின்னா அப்ப இந்த டோப்பல் கேங்கரும் 100 வருஷமா வாழ்ந்திருக்கணும்ல, அதை நம்ம கிரிட் யோசிச்சு பார்த்திருக்க மாட்டா, அப்படியெல்லாம் காப்பி பண்ணிருக்காது அப்படின்னு. இப்ப நேர்ல பார்க்கும்போது அவனுக்கும் கொஞ்சம் வியப்பா தான் இருக்கும். இப்ப அதுக்கு அவன் இந்த மான்ஸ்டர் தோக்கடிச்சாகணும். என்ன இருந்தாலும் சரி, இப்ப தான் முன்னாடி இருக்கிறது உண்மையான பாக்மா கிடையாது, ஒரு எம்டியான ஷெல் மட்டும் தான். சோ தோக்கடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குனு அந்த பாக்மாவோட அந்த டோப்பல் கேங்கர் நம்ம கிரிட் அட்டாக் பண்றதுக்காக பக்கத்துல வரும். நம்ம கிரிட் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான டிஸ்ட்ரக்டிவ் பவர். இப்போ உடனே நம்ம கிரிட் இதை பிளாக் பண்ணிக்கிட்டே நம்ம லாவல் கிட்ட கேட்பான், டோப்பல் கேங்கரால பெர்ஃபெக்ட்டா டார்கெட்டோட ஸ்கில்ல காப்பி பண்ண முடியுமா அப்படின்னு. அப்ப நம்ம லாவல் என்ன சொல்லுவானா, கிடையாது, ஒருவேளை டோப்பல் கேங்கரை விட அந்த டார்கெட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அப்ப பெர்ஃபெக்ட்டா காப்பி பண்ண முடியாது அப்படின்னு. இப்ப நம்ம கிரிட் அதோட அட்டாக்க தடுக்க தடுக்க அவன் ஃபெயிலியர் கையில வச்சிருக்கால அதோட டியூரபிலிட்டி குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்பதான் நம்ம கிரிட்டுக்கு தெரிய வந்திருக்கு, பெர்ஃபெக்ட்டா இது காப்பி பண்ணல, அப்ப இன்கம்ப்ளீட்டா தான் காப்பி பண்ணிருக்கு. இன்கம்ப்ளீட்டா காப்பி பண்ணதுக்கே இந்த அளவுக்கு பவர் இருக்கு அப்படின்னா அப்ப உண்மையான பாக்மாவோட பவர் எந்த லெவல்ல இருந்திருக்கும்? அப்ப உண்மையே ஸ்வாட்ஸ் வெயிண்ட் முல்லரை விட அந்த பாக்மா ஸ்ட்ராங்கா தான் இருந்தாரா? ஆனா அதையும் தாண்டி இந்த நம்ம ஹீரோவோட கையில இருக்கிற அந்த ஃபெயிலியர் இருக்குல்ல, அது இப்பதான் முதல் முறையா ரொம்ப வேக வேகமா டேமேஜ் ஆயிருக்கு. நம்ம ஹீரோவே அது இப்பதான் முதல் முறையா பாக்குறான். அதுவும் இல்லாம அந்த ஆப்போசிட்ல இருக்கிற அந்த டோப்பல் கேங்கரோட ஸ்குவாடுமே ரொம்ப வேகமா தான் டேமேஜ் ஆகுது. இப்ப அந்த நேரத்துல தான் நம்ம லாவல் சொல்லுவா, ஆக்சுவலா இந்த டோப்பல் கேங்கரோட ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே ஒரு எக்ஸெப்ஷன் கேஸ். அதாவது அந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அது அதோட உடம்புல இருந்தே ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஒரு காரணத்தினால அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு கேல்கம் விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே நேரத்துல அது ஒருவேளை உடைஞ்சு போனா கூட அதை திரும்பி அதால ரீஜெனரேட் பண்ண முடியும், திருப்பி அதோட பவருக்கு கொண்டு வந்துட முடியும். சோ அந்த ஒரு காரணத்தினால ஒரிஜினலோட கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா அந்த ஐட்டம் பவர்ஃபுல்லான ஒன்னா இருக்கும் அப்படின்னு நம்ம லாவல் சொல்லுவா. ஆனா நம்ம கிரிட்டுக்கு நல்லாவே தெரியும், ஒரிஜினலோட கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா பவர்ஃபுல்லாலாம் இருக்காது.
ஏன்னா பேக்மாவோட ஸ்வாடு கண்டிப்பா இதை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்கணும். அப்ப தன்னோட ஸ்வாடோட கம்பேர் பண்ணும்போது பேக்மாவோட ஸ்வாடு இப்பயுமே ஒரு 100 படி தாண்டி தான் இருக்கு. அப்ப நான் இன்னுமே பேக்மாவை ரீச் பண்ணவே இல்லையா, நான் பேக்மா பக்கத்துல கூட நெருங்கலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவங்களோட அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் ஸ்டைல் இருக்குல்ல, இது ஒரு மாதிரி ஃபெமிலியரா இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி சிமிலரா இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல. அந்த நேரத்துல தான் நம்ம லாவல் சொல்லுவா, ஆமா கண்டிப்பா சிமிலரா தான் இருக்கும். ஏன்னா அவர் வேற யாரும் இல்ல, இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய 9 லெஜெண்ட்ஸ்ல அவர் ஒரு ஆளு. அவர் தான் நம்ம கிரிட்டோட predecessor the Pagma, the legendary blacksmith அப்படின்னு சொல்லுவான். பாக்மாவோட ஸ்கில்ஸை மொத்தமா காப்பி பண்ணலைனாலும் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கிரிட்டுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ண போகுது. நம்ம கிரிட் இந்த ஒரு பேட்டில் மூலமா கண்டிப்பா நிறைய சேஞ்ச் ஆவா அப்படின்னு சொல்லி நம்ம லாவலுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்ப பாக்மாவோட சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம கிரிட் கடைசி நேரத்துல ஒரு இடத்துல கார்னர் பண்ணிடுவாங்க. இப்ப நம்ம கிரிட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் போறதுக்கு வழியே கிடையாது. என்ன பண்றதுன்னு தெரியாம எதிர்த்து சண்டை போடலாம்னு முடிவு பண்ணிடுவான். பாக்மாவோட ஸ்வாட் டான்ஸை ஆக்டிவேட் பண்ண ரெடியா இருப்பான். ஆனா அந்த நேரத்துல பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், பொறுமையா இரு, முன்னாடி போகாத அப்படின்னு. பார்த்தா சொன்ன உடனே நம்ம கிரிட்டு பொறுமையா இருப்பானா. அந்த நேரத்துல தன்னோட ஸ்வாடை வச்சு அப்படியே மொத்தமா ஒரு வெட்டு ஸ்ட்ரைட்டா ஒரு ஸ்லாஷ கொடுக்கும் அந்த டோப்பல் கேங்கர். நம்ம கிரிட் மட்டும் முன்னாடி போயிருந்தா பாதியா கோடு விழுந்திருக்கும், அப்படியே பொழந்திருப்பான் நம்ம கிரிட். நம்ம கிரிட் உடனே இதை யோசிப்பான், என்ன யாரு காப்பாத்துனது, யாரா இருக்கும்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது பியாரோ தான் அந்த அட்வைஸை கொடுத்திருப்பாரு. இப்போ உடனே பியாரோ சொல்லுவாரு, உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற டிஃபரன்ஸ் ரொம்பலாம் பெருசு கிடையாது, இருந்தும் நீ இவ்வளவு தூரம் பயப்படுறதுக்கான காரணம் என்ன, ஆப்போசிட்ல சண்டை போடக்கூடிய ஆளோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் உனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அப்ப கண்டிப்பா உன்னால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்பா. இப்பதான் நம்ம கிரிட்டுக்கு மண்டைக்குள்ள உரைக்கும் உரைக்கும். அது என்ன அப்படின்னா ஆப்போசிட்ல சண்டை போடுறது பேக்மா, அப்ப யூஸ் பண்ணக்கூடிய மூவ்ஸ் எல்லாமே பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் தானே, இதையும் தான் யோசிக்காம போயிட்டோம். அப்ப அவளோட ஃபுட் ஒர்க்கை நான் கவனிச்சுக்கிட்டே வந்தேன்னா அது கரெக்டா எந்த மூவா இருக்க போகுதுன்றதை என்னால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அப்ப அடுத்த அட்டாக்க ப்ரெடிக்ட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி என்னால கவுண்டர் பண்ண முடியும்னு இப்பதான் அவனுக்கு புரிய வரும். இப்ப திருப்பியும் பொறுமையா இருப்பான். இப்ப எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணுவோம். பியாரோ சொன்ன மாதிரியே நான் கவனிக்கணும், எல்லாத்தையும் ஒவ்வொரு சின்ன அசைவையும் கவனிக்கணும். ஷோல்டர் எப்படி மூவ் ஆகுது, கையை எந்த பக்கம் கொண்டு வரா, கால் எந்த பக்கம் போகுது, இது எல்லாத்தையும் பார்க்கணும்னு நம்ம கிரிட் கவனமா பாப்பா. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா ஒரு அட்டாக்ல இருந்து தப்பிச்சு ரைட்ல தான் அந்த அட்டாக் வரப்போகுதுன்றதை தெரிஞ்சு தப்பிச்சிருவான். அதை பார்த்த உடனே மத்தவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அப்போ உடனே அவங்க எல்லாரும் பியாரோ கொடுத்த அட்வைஸ்னால இவன் உடனே டாச் பண்ணிட்டானா, ஒருவேளை பியாரோ ஃபார்மரா இல்லாம இருப்பாரோ அப்படின்னு சொல்லி யோசிப்பானுங்க. இவனுங்களுக்கு இப்பதான் இந்த சந்தேகமே வருது போல. பியாரோ ரொம்ப நேரமா அவர் ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்றாரு. ஆனா இவனுங்க தான் கண்டுக்காம இருக்கானுங்க. இப்ப திருப்பி நம்ம கிரிட் அடுத்து பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் லிங்க் ஆக்டிவேட் பண்ணுவா. பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா அதுவும் லிங்க் ஆக்டிவேட் பண்ணும் அந்த டோப்பிள் கேங்கர். சரின்னு சொல்லிட்டு கில் ஆக்டிவேட் பண்ணுவா. பார்த்தா அதுவும் கில் ஆக்டிவேட் பண்ணும். ஒரு ஈக்குவலான அட்டாக், மாத்தி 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 ஒரே அட்டாக்கே யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. இதை பார்த்தோன்னே நம்ம கிரிட்டுக்கு எரிச்சலாயிரும். டேய் ஏன் அட்டாக்கே யூஸ் பண்ணல, இருடா என்னோட ஒரிஜினல் ஸ்கில் எடுத்துட்டு வரேன். அடுத்து பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் ஃபியூஷன் ஸ்கில் எடுத்துட்டு வருவா. டிரான்சென்டட் லிங்க். இப்ப டிரான்சென்டட் லிங்க் உனக்கு தெரிஞ்சிருக்காதுல, இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டு தான் அட்டாக் பண்ணுவான். ஆனா அதுவும் ஒரு ஒரிஜினல் அட்டாக் வச்சிருக்கும். அதுதான் பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் ரிவால்வ்.
கரெக்டா ஒரு சுத்து சுத்தி அந்த வந்த டிரான்செண்டட் லிங்கோட அட்டாக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அப்படியே ஒரு சுத்து சுத்தி நேரா கிரிட் பக்கமே திருப்பி அமுச்சு விட்டுரும். நம்ம கிரிட் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. எல்லா அட்டாக்கும் தன்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதுவும் அவனோட அட்டாக்கே அவனை நோக்கி வருது. நம்ம கிரிட்டால இந்த அட்டாக்ஸை தடுக்க முடியாது. ஏன்னா அந்த அட்டாக்கை பண்ணும்போது ஒரு மாதிரி எரிச்சலா இருந்தால அதனால அவனோட பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. இப்ப கண்டிப்பா அவன் சாகதான் போறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருவான். ஆனா அந்த நேரத்துல கரெக்டா நம்ம கிரிட்டை வந்து காப்பாத்துறது நம்ம பியாரோ தான். உள்ளுக்குள்ள பூந்து எல்லா டிரான்செண்டட் லிங்கோட அட்டாக்ஸையும் அசால்ட்டா தடுப்பாரு. எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியா பிளாக் பண்ணிடுவாரு. இப்ப நம்ம பியாரோ சொல்லுவாரு, உன்னால அந்த காப்பி கேட்டோட எல்லா ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பையும் அப்சர்வ் பண்ண முடியும், நீ தெளிவா கவனமா பாத்தீனா மட்டும் போதும். சோ மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து சண்டை போடு அகைன் அப்படின்னு சொல்லி திருப்பி சண்டை போட சொல்லுவாரு. உடனே நம்ம கிரிட்டும் கேட்பான், யோ நீ ஒருவேளை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கீனா நீ ஏன் சண்டை போட வேண்டியதானே, அடுத்து வேலையாவது பாப்போம்ல, ஏன் திருப்பி திருப்பி என்னை சண்டை போட சொல்ற, சை நீயும் இல்லாம பாக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் பார்க்கணும் நீ தானே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த, அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த நேரத்துல அந்த டோபிள் கேங்கர் நம்ம கிரிட்ட ஸ்டாப் பண்றதுக்காக வந்துகிட்டு இருக்கும், அதாவது குத்துறதுக்காக. அப்போ உடனே பியாரோ சொல்லுவாரு, ஒரு கிரேட் ஸ்வாட்ன்றது பெருசா இருக்கும் ஆனா ஸ்லோவா இருக்கும், ஸ்டாபிங்ன்றது ஒரு பேசிக்கான அட்டாக், அதுவும் இல்லாம நீ என்ன பாக்குறியோ அது மட்டும் தான் அதுல இருக்கு, அதனால தேவையில்லாத கால்குலேஷன்லாம் மண்டிக்குள்ள போடாத, என்ன பாக்குறியோ அதை மட்டும் பார்த்து கவுண்டர் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டும் இதை கவனமா கேட்பான். இப்ப ஸ்டாப் பண்ண வராங்கன்னா தான் சைட்ல நவுந்தா இந்த ஸ்டாப்ல இருந்து தப்பிச்சிடலாம்ல, சோ ஃபுட் ஒர்க்கை யூஸ் பண்ண முடிவு பண்ணுவா. பேக்மோட ஸ்வாட் டான்ஸ்ல கையில அடிக்கக்கூடிய அந்த ஸ்வாடோட அட்டாக்ஸ் மட்டும் இல்லாம ஃபுட் ஒர்க்கும் ஒரு முக்கியமான ஒண்ணு இல்ல. சோ லிங்க் ஆக்டிவேட் பண்ணி ஹரிசாண்டலா அதுல இருந்து தப்பிச்சு அந்த ஸ்டாப்ல இருந்து விலகி போயிருவா. இப்ப கரெக்டா ஓப்பனிங் கிடைச்ச உடனே கவுண்டர் அட்டாக் பண்ணுவா. ஒரு பெரிய ஸ்லாஷ். ஆனா அந்த ஸ்லாஷ்மே ஷாலோவான ஒரே ஒரு சின்ன கட்டை மட்டும் தான் கொடுத்துருக்குமே தவிர மொத்தமா வெட்டி இருக்காது. அதுவும் இல்லாம அதுல லைட்டா அந்த ட்ரெஸ் கிழிஞ்ச உடனே அதை பார்த்து நம்ம லாயிலாவுக்குலாம் ரொம்ப சந்தோஷம், என்ன மாதிரியான மசில்ஸ் அப்படின்னு. இப்ப நம்ம கிரிட் திரும்பி கால்ல வெயிட்ட போடுவா. அந்த கிரிட்டோட பூட்ஸை போட்டு அதை வச்சு கால்ல நல்லா பவர்ஃபுல்லான வெயிட்டை இறக்கி மொத்த வெயிட்டையும் அவனோட ஸ்குவாடுக்கு ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைப்பான். இப்ப அதை மொத்தமா வச்சு அட்டாக் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக்க ஒரு அன்கன்வென்ஷனல் பொசிஷன்ல இருந்து அந்த டோப்பிள் கேங்கர் தடுத்துரும். தடுத்துட்டு அடுத்தே கவுண்டர் பண்ணும். வேகமான ஒரு அட்டாக் நம்ம கிரிட் நோக்கி வரும். திருப்பி நம்ம கிரிட்டை வந்து காப்பாத்துறது பியாரோ தான். மறுபடியும் வந்து அந்த அட்டாக்கை தடுத்துருவாரு. இப்போ உடனே சொல்லுவாரு, உன்னோட கோல்டன் பிளேட்ஸ் எல்லாத்தையும் டிஃபென்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவியா என்ன? ஒருவேளை அதை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அதை அஃபென்சிவா யூஸ் பண்ணலாம்ல, அதை வெப்பனா யூஸ் பண்ணி அடி. இப்ப மறுபடியும் ஃபர்ஸ்ட் வந்து சண்டை போடு அகைன் அப்படின்னு சொல்லுவாரு. சோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம கிரிட் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுவான், மறுபடியும் மறுபடியும் ரீட்ரை பண்ணுவான், எல்லா அட்டாக்கையும் தடுத்துக்கிட்டே இருப்பான். ஃபர்ஸ்ட் அவன் ஏதாவது ஒரு அட்டாக்கை கவுண்டர் பண்ணி அதுல இருந்து ஏதாவது ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறான் அப்படின்னா அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்துல அவன் உடச்சு போயிருவான். அந்த ஒரு விஷயத்தை வச்சு திருப்பி அந்த பேக்மா வந்து இவன் அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம கிரிட் ஏதாவது ஒரு புது மூவ கத்துக்கிட்டா அடுத்து வேற ஒரு புது மூவை வச்சு அந்த டோபிள் கேங்கர் திருப்பி வந்து நம்ம கிரிட் அடிக்க ஆரம்பிச்சிரும். சோ நம்ம கிரிட்டுக்கு இந்த மாதிரியான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒண்ணா இருக்கும். என்னதான் அது என்ன பண்ண போதுன்னு தெரிஞ்சாலும் அதோட ஸ்பீடும் பவரும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, நம்ம கிரிட்டை விட அதிகமா இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம கிரிட்டால அதை எதிர்த்து சண்டை போட முடியல. அந்த மாதிரி நேரத்துல தன்னை நோக்கி அந்த சாவு வரும்போது கரெக்டா வந்து இவனை காப்பாத்துறது நம்ம பியாரோ தான். கரெக்டான டைம்ல எப்ப ஹெல்ப் பண்ணுமோ அப்ப மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு அதை தடுத்துட்டு திருப்பி நம்ம கிரிட் கிட்ட அது எல்லாத்தையும் திருப்பி பண்ண அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த தடவை அதே மாதிரி தடுத்துட்டு சொல்லுவாரு, உன்னோட கோல்டன் பிளேட்ஸோட அந்த பவர் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா ஆப்போனண்டோட ஃபீல்ட் ஆஃப் விஷனை மொத்தமா நீ அட்டாக் பண்ணும், ஏன்னா அதுக்கு எய்ம் பண்ணு, அப்பதான் உன்னோட ஃபீல்ட் ஆஃப் விஷனை நீ எல்லா பக்கமும் சதா வைக்க முடியும். உன்னோட கிரேட் ஸ்வாட நீ ஸ்டாபிங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதை வச்சு ஸ்லாஷிங்கும் பண்ணலாம். அதனால மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சண்டை போடு அகைன் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டவொடனே நம்ம கிரிட், யோ நான் அந்த மான்ஸ்டர் கிட்ட எல்லாம் மாட்டலையா, உன்கிட்ட தான் மாட்டிக்கிட்டேன், அகைன் அகைன்னு சொல்லி என் உயிரை வாங்குறானே, சை இந்த ஆள் கிட்ட போய் மாட்டி வச்சிருக்கியே கடவுளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்புறமா தான் ஞாபகம் வரும், இந்த ஆளை திருப்பி கூட்டிட்டு வந்ததே நம்ம கிரிட் தான். அச்சோ. இப்ப இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்களுக்கு நடுவுல இந்த சண்டை மறுபடியும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். நம்ம கிரிட் அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் அந்த டோப்பல் கேங்கர் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். மிச்சம் இருக்கிற கில்டு மெம்பர்ஸ் எல்லாரும் ஒரு பக்கமா ஓரமா உட்காந்து அவங்க எல்லாரும் நல்லா ஃபயர்லாம் பத்த வச்சு நல்லா கேம்ப் பண்ணி அவனுங்க பாட்டுக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. ஏன்னா சண்டை போடுறது கிரிட் தானே. ஆக்சுவலா அவனுங்களாம் ஹெல்ப்பும் பண்ண முடியல. இப்ப இவனுங்க எல்லாருமே நம்ம கிரிட்டோட ஃபைட்டா திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே தான் இருக்கானுங்க. நம்ம கிரிட் இப்ப போக போக நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிட்டான். அவன் இப்ப முக்கியமான அட்டாக்ஸ் எல்லாத்தையுமே டாச் பண்ணிடுறான். அதே மாதிரி ஆரம்பத்துல இந்த டோப்பல் கேங்கர் சைடு மட்டும் தான் இந்த ஃபைட் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா போக போக நம்ம கிரிட்டுமே ஒன்னு ரெண்டு அட்டாக்ஸை யூஸ் பண்ணதான் செய்யறான். ஒருவேளை இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் இவங்களால கரெக்டான டைமிங் பார்த்து உள்ள போக முடியல. ஏன்னா நம்ம கிரிட் அது ஒரு பார்ட்னர் மாதிரி யூஸ் பண்றான், அதாவது ஒரு பிராக்டிஸ் பார்ட்னர் மாதிரி. அப்படி இருக்கிறப்ப நம்ம கிரிட் கத்துக்கிறத இவங்க தடுக்கிற மாதிரி ஆயிடும்ல. அதுவும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பியாரோன்னு ஒருத்தன் அங்க உடனே அங்கேயே உட்கார்ந்துருக்கான். சோ அவன் இருக்கிற காரணத்தினால வேற யாராலுமே உள்ள போக முடியல. கரெக்டான டைம் வரப்ப பியாரோவே உள்ள வந்து நம்ம கிரிட்டை காப்பாத்தி திருப்பி சண்டை போட வச்சிடறான். அந்த ஒரு காரணத்தினாலதான் இவங்க யாராலுமே எதுவுமே பண்ண முடியாம உட்கார்ந்துருக்காங்க. இந்த பியாரோ உண்மையில யாராதான் இருப்பா அப்படின்னு சொல்லி இவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த சண்டை தொடர்ந்துகிட்டு இருக்கும்போது நம்ம கிரிட்டோட ஸ்டாமினா ஒரு கட்டத்துல ரொம்ப கம்மியாயிரும். நம்ம கிரிட்டால அதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, அவனே கீழே வந்து விழுந்துருவான். இப்ப இவன் இவ்வளவு நேரம் சண்டை போட்டு கூட அந்த டோப்பிள் கேங்கரோட ஹெல்த் இருக்குல்ல, அது இன்னமுமே 90% இருக்கும். நம்ம கிரிட்டுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாது. இப்ப இதை பார்க்கும்போது பியாரோவுக்கு தெரிஞ்சிரும் நம்ம கிரிட்டால இனிமேல் சண்டை போட முடியாது, கொஞ்ச நேரம் அவனுக்கு ரெஸ்ட் தேவை அப்படின்னு. உடனே நம்ம பியாரோ திரும்பி பார்த்து, ஏப்பா நீப்பா, ஏப்பா நீதான்ப்பா, முன்னாடி வாப்பா அப்படின்னு சொல்லி ரேகஸ கூப்பிடுவான். யாரு நானாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் உன்னை அப்ப இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், உன்னோட பொட்டன்ஷியல் கண்டிப்பா அதிகமா தான் இருக்கு, அதனால டியூ கிரிட் ரெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் நீ வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லுவான். ஓ அப்படியா, அப்ப எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்களா, ஓகே நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நானும் இப்ப களத்துல இறங்குறேன் அப்படின்னு மத்தவங்களுக்குமே ஒரு ஆர்வம் வந்துரும். ஓ ஃபைனலா நமக்கும் சான்ஸ் கிடைக்குதா, நம்மளாலே அவனை எதிர்த்து சண்டை போட முடியுமா அப்படின்னு. ஆனா ஆர்வம் வந்து அடுத்த செகண்ட்ல ஆர்வத்துல ஆசிட் அள்ளி ஊத்துற மாதிரி நம்ம ரேகஸ் போன வேகத்துல அடி வாங்கிட்டு நாக் அவுட் ஆயிட்டு பின்னாடி வந்துருவான். நம்ம பியாரோ அடுத்த ஆளை கூப்பிடுறதுக்காக வந்துருவான். அதை பார்க்கும்போது வேட்டருக்கே அதிர்ச்சி ஆயிரும். இப்ப அப்படியே மாறி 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 எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த டோப்பிள் கேங்கரும் இவங்க எல்லாரும் எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். ஆக்சுவலா இந்த டோப்பிள் கேங்கர் இருக்குல்ல, அது ஒரு மனுஷன் மாதிரி இல்லாம இது ஒரு ஹெட்ரோமார்பிக் எக்ஸிஸ்டன்ஸ். ஏதோ ஒரு காரணத்துக்காக பல வருஷமா இந்த ஃபாரஸ்ட் அது ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்றது அதுவே கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒவ்வொரு தடவையும் தன்னை எதிர்த்து மனுஷங்க சண்டை போட வரப்போதெல்லாம் அந்த மனுஷங்க எல்லாரையுமே காலி பண்ணிடும். இந்த தடவை அது அந்த மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தடவை அது அந்த மாதிரி இல்ல. இந்த மனுஷங்க எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்காங்க. அதுலயும் இவங்கள முக்கியமா ஒரு ஆள் இருக்கான். அவனோட பவர் மட்டும் தனியா தெரியுது. அவன் கிட்டத்தட்ட இந்த பாடியோட அந்த, அதாவது அந்த டோப்பிள் கேங்கரோட அந்த அப்பியரன்ஸ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு பவர் இருக்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரி தெரியுறான். அவன் யாருன்றது எனக்கு தெரியல. ஆனா அவன் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிப்பான், இவங்க எல்லாரும் எப்ப சாவாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா நான் கண்டிப்பா இதை ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த டோப்பிள் கேங்கர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபாரஸ்டும் சரி, இந்த ஃபாரஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த ஹில்லும் சரி, அந்த இடத்துல ஒரு முக்கியமான பிளேஸும் இருக்கு. இது எல்லாமே அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுக்கு அது என்னன்றது ஞாபகம் இல்ல, எதுக்காக அதை ப்ரொடெக்ட் பண்றோம் அப்படின்றது ஞாபகம் இல்லைனாலும் அதுக்கு ஓரளவு ஞாபகம் இருக்கிற ரொம்ப ஃபீடிங்கா இருக்கிற அந்த முகம், அந்த முகத்தோட அந்த சிரிப்பு, அந்த சிரிப்புக்காகவே அது இது எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்குது. அந்த சிரிப்பை காப்பாத்தணும்னா மனுஷங்க கிட்ட இருந்து இந்த இடத்த நான் ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஆகணும், என்ன ஆனாலும் சரி அதை நான் செஞ்சே தீர்வேன்னு சொல்லி திருப்பி நம்ம கிரிட்டை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக வரும். இப்ப நம்ம கிரிட் ஸ்டாப் பண்றதுக்காக வருவா. பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் ஆக்டிவேட் பண்ணுவா. அதை பார்த்த உடனே டோப்பிள் கேங்கர் என்ன யோசிக்கும்னா இது கண்டிப்பா கில்லா தான் இருக்கும், அதை கவுண்டர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும். ஏன்னா ஸ்பீடு ஸ்ட்ரென்த் பவர் பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப ரொம்ப அதிகமானது. அந்த ஒரு காரணத்தினால கில்லாவே இருந்துச்சுனாலும் கண்டிப்பா அதோட பவர் தான் அதிகமா இருக்கும்னு அது யோசிக்கும். ஆனா நம்ம கிரிட் அவ்வளவு சீக்கிரம் தோத்து போறவன் கிடையாதுல. கரெக்டா பாதி வழியில வந்து கில்லுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஸ்வாட் டான்ஸ் இருக்குல்ல, அதை பாதி வழியிலே கட் பண்ணிட்டு டக்கு லிங்க்கு கன்வெர்ட் ஆயிருவான். உடனே பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் லிங்க் ஆக்டிவேட் பண்ணிடுவான். இத டோப்பிள் கேங்கர் எதிர்பார்த்திருக்காது. அந்த ஒரு காரணத்தினால இந்த அட்டாக் அது மேல தெளிவா பட்டுரும். இப்ப நம்ம கிரிட் ஃபைனலா ரொம்ப தூரம் இம்ப்ரூவ் பண்ணி கரெக்டா இந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணிருக்கான். இப்ப இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்ட காரணத்தினால இப்பதான் இந்த டோப்பிள் கேங்கரோட ஹெல்த் 20%க்கு கீழே வந்திருக்கு. ஆக்சுவலா ஒரு டீச்சர்ன்றவன் அவனோட ஸ்டூடெண்டோட லிமிட் என்னன்றதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட் வரும்போது அந்த ஆப்போனன்ட் தான் அந்த ஸ்டூடெண்டோட லிமிட் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. இது நம்ம பியாரோக்கு அவரோட டீச்சர் சொல்லி கொடுத்தது. நம்ம பியாரோவும் இப்ப அதே விஷயத்தை தான் யூஸ் பண்றாரு. ஏன்னா நம்ம கிரிட்டுக்கு ஏத்த பெர்ஃபெக்டான ஆப்போனன்ட் இந்த பேக்மாவோட டோப்பிள் கேங்கர் மட்டும் தான். இந்த மாதிரியான ஆளால மட்டும் தான் நம்ம கிரிட்டை லெவலப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். ஆனா இந்த சண்டை இன்னும் முடியல. என்னதான் முடியற கட்டத்துக்கு வந்துட்டாலும் அதோட ஹெல்த் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாலும் சண்டை இன்னும் முடியல. அது இன்னும் தோத்து போகல. அது கண்டிப்பா இன்னுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். அது பெர்ஃபெக்டான ஆப்போனண்டா இருக்கிறதுக்கான காரணமே அது ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்றதுனால மட்டும்தான். சோ நம்ம கிரிட் கவனமா இருக்கணும். ஏன்னா உண்மையான சண்டை இனிமேதான் ஆரம்பிக்க போதும் நம்ம பேரை யோசிப்பான். கரெக்டா அந்த நேரத்துல அந்த டோப்பிள் கேங்கர் ஒரு வித்தியாசமான ஸ்வாட் ஆட்டை யூஸ் பண்ணும். அது இவ்வளவு நேரம் யூஸ் பண்ணாத ஒரு ஸ்வாட் மூவ். கரெக்டா அந்த ஸ்வாடை ஒரு மாதிரி வித்தியாசமா ரொட்டேட் பண்ணும். நம்ம கிரிட் இதை பார்த்த உடனே ஒருவேளை இது ரிவால்வா இருக்குமோ, ஆனா வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு தன்னோட காலை கீழே வச்சு பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் பினக்கலை யூஸ் பண்ணும். இது இது வரைக்கும் நம்ம கிரிட் பார்க்காத ஒண்ணு. ஒரு வெர்டிக்கலான ஸ்லாஷ் நேரா நம்ம கிரிட்டை நோக்கி வரும். நம்ம கிரிட்டை மட்டும் தான் டார்கெட் பண்ணும். நம்ம கிரிட் மேல பட்ட உடனே அவனால அதை டாச் பண்ணவே முடியாது. நேரா அவன் மேல பட்டு அதிகப்படியான டேமேஜ். அது மட்டும் கிடையாது, ஹோலி லைட் ஆர்மரா அவன் போட்டிருக்கால, சோ அந்த அட்டாக் கொஞ்சம் டிஃபென்ஸ் இருக்கும்ல, அது ஓரளவு எல்லாத்தையும் தடுத்துரும்ல. ஆனா அந்த டிஃபென்ஸையும் தாண்டி நம்ம கிரிட்டுக்கு அதிகப்படியான டேமேஜ் பட்டிருக்கும். அதுவும் இல்லாம ஒரு நார்மல் அட்டாக் மாதிரி இல்லாம இது பிசிக்கல் டேமேஜ் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு அட்டாக்கா இருக்கும். பிசிக்கல் டேமேஜ்ன்றது அதிகமான அளவு ஹெச்பியே எடுத்துரும். சோ அந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு நம்ம கிரிட். இது வரைக்கும் பார்க்காத ஒரு அட்டாக். இதை பார்த்த உடனே நம்ம பியாரோக்குமே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம கிரிட்டால ரியாக்ட் பண்ண முடியாத ஒரு அட்டாக் அதை யூஸ் பண்ணிருக்கு. அதுவும் டார்கெட் பண்ணி அதை யூஸ் பண்ணிருக்கு. இதுதான் பெர்ஃபெக்டான எக்ஸ்பிரஷனா இருக்கும் ஒரு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்புக்கு. இந்த மாதிரியான பெர்ஃபெக்டான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை யூஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. நம்ம பியாரோவே அவரோட வாழ்க்கையில ஒன்னு ரெண்டு தடவை தான் இந்த மாதிரி பார்த்திருக்காரு. இப்ப இந்த மாதிரி ஒண்ணு யூஸ் பண்ண முடியுதுன்னா அப்ப அந்த உண்மையான பேக்மா ஒரு பிளாக் ஸ்மித் மட்டும் கிடையாது, ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்லையும் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளா இருந்திருப்பாரு. அப்ப அவர் கூட சண்டை போட்டா எப்படி இருக்கும், அப்போ உண்மையான ஆளு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பியாரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட் பேசுவான். ஆக்சுவலா நம்ம கிரிட் இது வரைக்கும் 7 பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் மூவ் தான் இது வரைக்கும் அவன் யூஸ் பண்றான். இப்ப இந்த 7 மூவ்ஸ்மே பாக்குறதுக்கு சிம்பிளா இருக்கலாம். இது எல்லாமே ஒரு பெர்ஃபெக்டான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப். ஆக்சுவலா இது பாக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இதை எல்லாராலையும் ரெப்ளிகேட் பண்ணிட முடியும் அப்படின்றத சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒருவேளை அவங்களால ரெப்ளிகேட் பண்ண முடிஞ்சாலும் இதை அவங்களால ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஏன்னா சிம்பிளா இருந்தாலும் இது காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். அந்த ஒரு காரணத்தினால இதை நம்ம கிரிட் அதாவது பார்த்து கத்துக்கிட்டா அப்படின்ற காரணத்தினால நம்ம கிரிட்டுக்கு இதுல இருக்கக்கூடிய எல்லாமே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இது மட்டும் கிடையாது, இதுக்கு சிமிலரான ஒண்ண யாராவது யூஸ் பண்றாங்க அப்படின்னா அதையுமே நம்ம கிரிட்டால புரிஞ்சுக்க முடியும். உன்னோட மூமெண்ட்ஸை நான் கிளியரா பார்த்துட்டேன். இப்ப இந்த சண்டை இத்தோட முடிச்சுக்க போறோம். நானும் அதை தெளிவா கத்துக்கிட்டேன். நீ இவ்வளவு நேரம் ஆடினதை பார்த்தோம்ல, இப்ப என்னோட ஆட்டம் இது பேக்மோட சக்சஸர், இந்த கிரிட்டோட நேரம், இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட்டும் திருப்பி அவனோட காலையும் கீழே வச்சு அவன் ஒரு புது ஸ்கில்ல யூஸ் பண்ண போறான். பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் பினக்கல். அதே மாதிரியான ஒரு பெர்ஃபெக்டான வெர்டிகலான ஸ்லாஷை யூஸ் பண்ணுவான். வெறும் ஒரு தடவை பார்த்ததுக்கே நம்ம கிரிட் அதை கத்துக்கிடுவான். இதை பார்க்கும்போது பியாரோக்கே ஆச்சரியமா இருக்கும். இப்ப இந்த வெர்டிகலான ஸ்லாஷ் நேரா இந்த டோப்பல் கேங்கரை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். இந்த பினக்கல்ன்றது ஒரு ஸ்வாட் கார்டோட ஒரு மூவ்மெண்ட். ஒரு செலஸ்டியல் வார் கார்டுன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரோட மூவ்மெண்ட்டை அப்படியே காப்பி பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு மூவ்மெண்ட் தான் இது. இப்ப இந்த மாதிரியான ஸ்வாட் டான்ஸை நம்ம பேக்மா தான் உருவாக்கியிருப்பாரு. ஆக்சுவலா இந்த பினக்கல் இருக்குல்ல, இது 700% பிசிக்கல் டேமேஜ் அப்படியே கொடுக்கும். இது 60% டிஃபென்ஸை கண்டுக்கவே கண்டுக்காது. அதையும் தாண்டி ஆர்மர் பெனிட்ரேஷன் அதிகமா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம கிரிட் இந்த மாதிரியான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணிருக்கான். இப்ப இந்த ஒரு அட்டாக் இருக்குல்ல, இதோட ஒரு பிசிக்கல் பவர்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது டோட்டல் அட்டாக் பவர்னு சொல்லி பார்க்கும்போது இது கில்லுக்கும் லிங்குக்கும் நடுவுல இருக்கும். ஆனா இதோட கூல் டவுன் டைமும் மானா கன்சப்ஷனும் கில்லை விட ரொம்ப கம்மியா இருக்கும். ஒருவேளை இது மட்டும் நம்ம கிரிட்டுக்கு முன்னாடியே தெரிய வந்துருந்துச்சுன்னா இதை அடிக்கடி யூஸ் பண்ணிருப்பான். இனியார பின்னக்கல அவன் லெவல் 2 லெவல் 3க்கு கொண்டு போயிருப்பான். அது மட்டும் இல்லாம இது ஒரு டார்கெட்டட் ஸ்கில். சோ யாரை டார்கெட் பண்ணி இதை நம்ம குறி வைக்கிறோமோ அவங்க மேல கண்டிப்பா படும், கன்ஃபார்மா அவங்களுக்கு டேமேஜ் உண்டு. அந்த மாதிரியான ஒரு ஸ்கில் இது. நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு பெஸ்டான ஸ்கில். இப்ப இந்த ஸ்கில்ல தான் அதை நோக்கி யூஸ் பண்ணிருக்கான். ஆனா அந்த டோபல் கேங்கருமே பேக்மா தானே. சோ இந்த ஸ்கில்ல அது மட்டுமா என்ன, கரெக்டா கரெக்டான டைம்ல ரிவால்வ் ஆக்டிவேட் பண்ணும். இந்த ரிவால்வை யூஸ் பண்ணி ஒரு சுத்து சுத்தி மொத்த வெர்டிகல் ஸ்லாஷையும் அப்படியே சுத்தி நேரா நம்ம கிரிட்டை நோக்கி அமுச்சு வச்சிரும். இப்ப இத மத்தவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதை பார்த்த உடனே பியாரும் யோசிப்பாரு, சை அவனோட அட்டாக்ல அவனே அடி வாங்க போறானா, இதை இவன் ஒழுங்கா பாத்திருக்கணுமே, தேவையே இல்லாம ஓவரா பேசினா இதான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம பியாரோ இதை தடுக்கலாம்னு சொல்லி வரும்போது அப்ப நம்ம கிரிட் இதை தடுக்கணும்லாம் நினைக்க மாட்டான். கரெக்டா அவனும் ரிவால்வ் ஆக்டிவேட் பண்ணி திருப்பி அதை அப்படியே அமுச்சு விட்டுருவான். நம்ம கிரிட் ஏற்கனவே ஒரு அட்டாக் அனுப்பி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி தான் இது திருப்பி அனுப்பிச்சிச்சு. நம்ம கிரிட் ரிஃப்ளெக்ட் பண்ணி வந்த அட்டாக்கை ரிஃப்ளெக்ட் பண்ணி திருப்பி அதுக்கே ரிஃப்ளெக்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருப்பான். இதை நம்ம பியாரோவே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. நார்மலா ஒரு அட்டாக்கை கவுண்டர் பண்றதுன்றது அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி அந்த அட்டாக்கை ஆப்போனன்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணி தனக்கே அனுப்புவாங்க அப்படின்றத எதிர்பார்த்து அதுவும் கரெக்டான டைமிங்ல பெர்ஃபெக்டான டைமிங்ல தான் கிட்ட வரும்போது அதை கவுண்டர் பண்ணி திருப்பி ரிஃப்ளெக்ட் பண்ணி அதை ஆப்போனன்ட்டுக்கே அனுப்புறதுன்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நம்ம கிரிட் லெவல் அப் மட்டும் ஆகல, அவனோட பேட்டில் சென்ஸ் எங்கேயோ போயிடுச்சு. நம்ம கிரிட்டோட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இதை குறிக்குது. இப்ப நம்ம கிரிட் இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணிருக்கால, ரிவால்வையும் கத்துக்கிட்டு யூஸ் பண்ணிருக்கால. இப்ப இத அந்த டோப்பிள் கேங்கர் எதிர்பார்த்திருக்காது. சோ அந்த டோப்பிள் கேங்கரோட கை மேலே போய் பட்டு அந்த கையை மொத்தமா வெட்டிரும். நம்ம கிரிட்டோட சான்ஸ் இதுதான். இப்ப இந்த பேட்டில முடிக்கலைன்னா எப்பயுமே முடிக்க முடியாது. சோ நம்ம கிரிட்ட வேகமா போய் அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம பியாரோ சொன்னதும் நம்ம கிரிட் வேக வேகமா போய் இத்தோட உன்னோட கதையை முடிக்கிறேன் பாருன்னு சொல்லி லிங்க்டு கில்ல ஆக்டிவேட் பண்ணுவான். இப்ப இந்த லிங்க்டு கில் பட்ட உடனே அதுக்கு மேல அந்த டோப்பிள் கேங்கரால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதோட பாடி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த டோப்பிள் கேங்கரோட மனசுக்குள்ள அதோட மைண்டுக்குள்ள ஒரே ஒரு சிரிப்பு சத்தம் மட்டும் தான் கேட்கும். சிரிக்கிற சத்தம். இந்த சிரிக்கிற சத்தம் யாரோடது அப்படின்றது அதுக்கு தெளிவா தெரியாது. அந்த முகம், உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்ட அந்த ஒரு குரல், அந்த குரலையும் அந்த சிரிப்பையும் கேட்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு ஆசை இருக்கும். தனக்கு அது தெரியல அப்படின்னாலும் அந்த சிரிப்பை மட்டும் கடைசியா ஒரு தடவை கேட்ட முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். நீ நல்லா தான் இருப்ப அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன், நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோட அப்படியே அந்த டோப்பிள் கேங்கர் மறைஞ்சு போயிடும். இன்னொரு பக்கம் நம்ம கிரிட் தொடர்ந்து சண்டை போட்ட காரணத்தினால தொடர்ந்து பெரிய பெரிய அட்டாக்ஸா யூஸ் பண்ணதுனால நம்ம கிரிட்டால சுத்தமா அசையவே முடியாது. அவ்வளவுதான், அவன் கீழே விழுந்துருவான். இப்ப ஒவ்வொரு ஓவர் கியர்டு கில்டு மெம்பருமே இந்த டோப்பல் கேங்கருக்கு எதிராக 10 தடவை கிட்டே தோத்து போயிருப்பாங்க. எல்லாருமே 10 தடவை தோத்துருப்பாங்க. ஆனா நம்ம கிரிட் மட்டுமே 82 தடவை தோத்துருக்கான். தொடர்ந்து இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா 23 மணி நேரம் 23 நிமிஷம் நம்ம கிரிட் மட்டுமே சண்டை போட்டிருக்கான். இந்த மாதிரியான ஒரு பெரிய சண்டை நம்ம கிரிட்டை மட்டும் தனியா போட்டிருக்கான். இப்ப ஒரு வழியா இந்த டோப்பல் கேங்கரை தோக்கடிச்சிட்டாங்க. இந்த மிஸ்டீரியஸ் ஃபாரஸ்ட ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த டோப்பல் கேங்கர் 153 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தோக்கடிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு ஒரு கேட்சியான விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 153 வருஷமா இந்த ஃபாரஸ்ட ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த டோப்பல் கேங்கர் எடுத்துக்கிட்ட அப்பியரன்ஸ் நம்ம பாக்மாவோடது. இப்ப அதை தோக்கடிச்சது கடைசியில யாருன்னு சொல்லி பார்த்தா பாக்மாவோட சக்சஸர் நம்ம கிரிட். வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்ற சொல்லுக்கு ஏத்த மாதிரி பாக்மானால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் பாக்மானாலே முடிவுக்கு வந்திருக்கு. இப்ப நம்ம கிரிட் ஒரு வழியா இந்த சண்டையை முடிச்சிட்டான். நம்ம கிரிட்டுக்குமே இந்த ஒரு பேட்டில் கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும். அவனுமே இது மூலமா கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆயிருப்பான். இப்ப இந்த எல்லோ மெத்தட் மைன் இங்க இருக்கா இல்லையா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த டோப்பல் கேங்கர் அப்படி எதுக்காக சண்டை போடணும், இத்தனை வருஷமா அது விட்டு கொடுக்காம சண்டை போடுறதுக்கான காரணம் என்ன? ஒரு மனுஷனுக்காக தான் சண்டை போடுது அப்படின்னா 153 வருஷமா சண்டை போடணும்னு அவசியம் கிடையாதுல. சோ அதோட சண்டைக்கான காரணம் என்ன, இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன கதை அப்படின்றத அடுத்த சாப்டர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.